வீட்டு வேலைக்கு போகும்பொழுது அங்க என்னென்ன மாதிரியான ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்றீங்க?
பார்த்தீங்கன்னா, இப்போ எங்க ஆளுங்களே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன திடீர்னு என்ன பார்த்துட்டாங்கன்னா, உங்களுக்கு வேலை கொடுக்குறதே பெரிய இதுவு, உங்களுக்கு வேறு சம்பளம் வேறு ஏற்றி தரணுமா அப்படின்னு கேட்பாங்க.
திருநங்கைகளா இருந்தா அந்த சமுதாயத்துல வாழ்க்கையை ரன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. ஆனா திருநங்கைகளோட வாழ்க்கையை பாதுகாக்கிறதுக்காக தான் ஜமாத், திருநங்கைகள் கூட்டமைப்பு நிறைய அமைப்புகள் இருக்குல்ல, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா?
ஜமாத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் அம்மா எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு உடம்பு சரியில்லை ஏதோ ஒன்றுனா 10 வருஷம்னா கூட எங்கள் அம்மா எனக்கு சோறு போடுவாங்க. இது ஜமாத் நம்மளுக்கு சோறு போடுமா? மீடியா கோசம் அப்படி சொல்கிறது, உள்ளெல்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் விஷம்தான்.
உள்ள இருக்கக்கூடிய அந்த உண்மை பின்னணி என்ன மேம்?
இன்னொன்று என்ன, இப்போ நான் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்திருக்கேன், ஜமாத்தில் இருந்திருக்கேன். ஆனால் என்னை வந்து இவ்வளோ நான் டார்ச்சர்லாம் அனுபவிச்சது கிடையாது. நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னி என்னை அனுப்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
அப்போ சென்னையில இருக்கவங்க டார்ச்சர் பண்றாங்க அப்படி சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக.
அப்ப நீங்க கோயம்புத்தூர்ல இருந்த அந்த ஜமாத்துல நீங்க உடல் ரீதியா பாதிக்கப்படும் பொழுது அவங்க உங்களுக்கு எந்த ஆதரவும் பண்ணலையா அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆஹா, எனக்கு எதுவும் பண்ணல. எனக்கு எல்லாமே பண்ணது எங்கள் அம்மா தான் பண்ணாங்க. இந்த ஜமாத்தில் இருக்கவங்க யாரும் எனக்கு எதுவும் வந்துட்டு எதுவுமே பண்ணலை.
Manthravin Paarvaiyil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம ஊடகத்துல வந்து திருநங்கைகள்ல அவங்க பண்ண சாதனைகளையும் அவங்களுடைய வாழ்க்கை பின்னணி குறித்தும் பல விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட லோகேஸ்வரி அப்படின்ற ஒரு திருநங்கை அவங்களுடைய வாழ்க்கை குறித்த நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்றைய திருநங்கை சமூகத்திற்கு நீங்க பகிர்ந்துக்க போற விஷயங்கள் என்னென்ன மேம்?
நிறைய இடத்துல வேலை கிடைக்கணும். பேக்கிங் போகக்கூடாது, பாலியல் தொழில் போகக்கூடாது, எல்லாரும் வேலைக்கு போகணும்.
நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க.
நான் வந்து +2 முடிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டு வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கேயும் எனக்கு பிரச்சனை தான் வீட்டு வேலைக்கு. இப்போ நான் அப்போ ஒரு 4-5 வருஷம் வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன், வீட்டு வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். கொஞ்சம் அப்பப்போ ப்ராப்ளம், அவ்வளோதான்.
வீட்டு வேலைக்கு போகும்பொழுது அங்க என்னென்ன மாதிரியான ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்றீங்க?
பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஆளுங்களே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன திடீர்னு என்னை பார்த்துட்டாங்கன்னா, ஏய் உன்னால எல்லாத்துக்கும் கெட்ட பேர், நீ மாதம் ஃபுல்லாக ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போகிற, அது ஒரு பிரச்சனை வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு நார்மல் பீப்புள், ஒரு லேடிஸ் ஒரு பாய்ஸ் வேலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் சம்பளம் கேட்டால் போட்டு தருவாங்க. இப்போ நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேலை கொடுக்குறதே பெரிய இதுவு, உங்களுக்கு வேறு சம்பளம் வேறு ஏற்றி தரணுமா அப்படின்னு கேட்பாங்க.
இப்போ அது இல்லாம இந்த சமுதாயத்துல ஒரு திருநங்கையா மாறும் பொழுதும் மாறியதுக்கு அப்புறமும் நீங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்றீங்க?
வீட்ல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
வீட்டுல உங்களை ஏத்துக்கிட்டாங்களா?
ஏத்துக்கிட்டாங்க. எங்க அம்மாலாம் ஏத்துக்கிட்டாங்க. எதுவுமே சொல்லல. அம்மா ஏத்துக்கிட்டாங்க. எல்லாருமே ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, எங்க சொந்தக்காரங்க பாதி பேர் ஏத்துக்கல. அப்ப அம்மாவ கேட்டாங்க. உனக்கு நான் வேணுமா? உங்க லோகேஸ்வரி வேணுமா கேட்டாங்க. எங்க அம்மா எனக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு என் புள்ள தான் வேணும். எனக்கு உங்க சொந்தக்காரர்லாம் வேணாம்னு சொல்லிட்டு நாங்க தனியா நாங்க தேனாம்பேட்டை பிறந்து வளர்ந்ததெல்லாம். நான் அங்கேருந்து இங்க பெரும்பக்கத்துக்கு வந்துட்டோம். அவ்வளோதான்.
ஓகே. இப்போ உங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக்கிறதுக்கு நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
இப்போதைக்கு நான் வீட்டு வேலைக்கு போயிட்டுருக்கேன். நடுவுல வந்து காஃபி கிளே காஃபின்னு ஒரு காஃபி வேலைக்கு போயிட்டுருக்கேன். அதில பார்த்தீங்கன்னா, அந்த கடைய என்னால ரன் பண்ண முடிஞ்சிட்ருக்கு. இப்போதைக்கு மாசத்துக்கு அவங்களுக்கு ரூ. 1.5 லட்சம் சம்பாரிச்சு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கன்னா அந்த கடை இன்னும் நஷ்டத்தில போகுது. எனக்கு வேண்டாம். அந்த கடையை நீ எடுத்துக்கோன்னு சொல்றாங்க. ஆனா அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இல்ல. இப்போ அவங்க என்கிட்ட இருந்தீங்கன்னா ரூ. 3 லட்சம் கேட்குறாங்க அந்த கடையை நடத்துறதுக்கு. நீ நடத்திக்கோ, நான் கடையை கொடுக்குறேங்கிறாங்க. நான் எங்கேருந்து போறது? எனக்கு சம்பளமே 15,000 தான். அது என் வீட்டு வாடகை அது இதுன்னு எல்லாம் சரியா போயிடும்.
இப்போ நீங்க வந்து சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல, திருநங்கைகளா இருந்தா அந்த சமுதாயத்துல வாழ்க்கையை ரன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. ஆனா திருநங்கைகளோட வாழ்க்கையை பாதுகாக்கிறதுக்காக தான் ஜமாத், திருநங்கைகள் கூட்டமைப்பு நிறைய அமைப்புகள் இருக்குல்ல, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா?
ஒண்ணும் இல்ல. இன்ன வரைக்கும் நான் கவர்மெண்ட்லேருந்து எந்த சலுகையும் நான் வாங்குனதே கிடையாது. எல்லாமே நானே எங்க அம்மா போய் தான் எதா இருந்தாலும் வாங்குவேன்.
இல்ல கவர்மெண்ட் இல்ல மேம், உங்களுடைய சமுதாயத்திலேயே நீங்க கூட்டம் கூட்டமா ஜமாத்துன்னு இருக்கீங்கல்ல, அதுல இருந்து உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணல?
ஆஹா. கிடையாது. எந்த ஹெல்ப்பும் கிடையாது. யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நானும் போய் கேட்க மாட்டேன் அவங்ககிட்ட. என்னால முடிஞ்ச வரைக்கும் நானே பார்த்துப்பேன்.
உங்களுக்கு கிடைக்கலனாலும் நிறைய திருநங்கைகளுக்கு ஜமாத்துல இருந்து நிறைய உதவிகள் பண்றதா சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானா?
என்ன செஞ்சிருக்காங்க அவங்கெல்லாம்?
படிக்க வச்சிருக்காங்களா, நிறைய பேரை போலீஸ் ஆக்கியிருக்காங்களா, டாக்டர் ஆக்கியிருக்காங்களா, இன்னும் நிறைய திருநங்கைகள், இளம் திருநங்கைகளை கல்லூரி சேர்த்து படிக்க வச்சிருக்கோம் அப்படின்றாங்களே.
ஓ! அப்படி. ஆம். அப்படிலாம் நான் ஒண்ணும் கேள்விப்பட்டதே இல்ல. இப்ப நீங்க சொல்லி தான் கேள்விப்படுறேன். நெறைய வந்து செஞ்சிருக்காங்கன்னு. Simple question. இப்போ வந்து ஜமாத்துல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, இப்ப எங்க அம்மா எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு உடம்பு சரியில்ல ஏதோ ஒண்ணுன்னா, 10 வருஷம்னா கூட எங்க அம்மா எனக்கு சோறு போடுவாங்க. இது ஜமாத் நம்மளுக்கு சோறு போடுமா? போட மாட்டாங்க. 3 நாளைக்கு கம்முன்னு இருப்பாங்க. 3ஆம் நாள் ஓடி எழுந்து கடை கேட்க போயில ஏன்னா ஏதாவது வேலைக்கு போகணும்னு தேத்தி தான் அனுப்புவாங்க.
ஆனா நீங்கள் உறவுகளா தானே ஒன்றுபட்டு இருக்கீங்க அந்த இடத்துல, அம்மா பொண்ணு அப்படின்னு தானே உறவுகளா இருக்கீங்க.
கடையா அதெல்லாம் உங்க மீடியா கோசம் அப்படி சொல்றது. உள்ளலாம் அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் விஷம் தான்.
உள்ள இருக்கக்கூடிய அந்த உண்மை பின்னணி என்ன மேம்?
இன்னொன்னு என்ன, இப்போ நான் வந்து எங்க அம்மாவுக்கு வந்து சம்பாரிச்சு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ஜமாத்துக்கு நான் சம்பாரிச்சு குடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு வயசாகுதுல்ல. அப்ப அவங்க கேட்பாங்கல்ல, நாளைக்கு வயசு ஆயிடுச்சுன்னா உக்காந்தே இருப்பாங்க. இப்ப பாருங்க இல்லைங்களா, இப்ப நார்மல் பீப்பிள் கிட்ட நகையே இருக்காது. ஆனா எங்க ஜமாத்துல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா போட்டிருப்பாங்க கோல்டு.
எல்லாமே இளம் திருநங்கைகள் சம்பாதிச்சு கொடுத்தது.
ஆமா.
ஆனா அவங்க வயசுல இருக்கும்பொழுது அவங்க சம்பாதிச்சு போட்டுக்குன்னு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்களே.
சொல்றவங்க 1000 சொல்லாங்க. நம்ம கண் கூட பார்த்துருக்கோமா? இல்லல்ல. சும்மா அப்படிதான் சொல்லுவாங்க. இப்ப நான் கூட என்கிட்ட வந்துட்டு ஒரு 10 சவரன் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா 10 சவரன் என்கிட்ட எங்க இருக்குது? சும்மா அப்படி சொல்லிக்க வேண்டியது தான். நான் வந்து உழைச்சி சாப்பிட்டேன். என்னத்த இப்போனாச்சும் திருநங்கைங்க வெளியே வராங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி திருநங்கை வெளியே வர மாட்டாங்க. அப்போ எப்படி இவங்க உழைச்சிருப்பாங்க, எப்படி சம்பாதிச்சிருப்பாங்க?
இப்போ நீங்க ஜமாத்துல இதுக்கு முன்னாடி இருந்திருக்கீங்களா?
நான் இல்லை, கிடையாது. எனக்கு ஜமாத்தே வேண்டாம்.
நீங்க திருநங்கையா மாறினதுல இருந்தே அந்த ஜமாத்துல இல்ல.
நான் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்திருக்கேன், ஜமாத்தில் இருந்திருக்கேன். ஆனால் என்னை வந்து இவ்வளோ நான் டார்ச்சர்லாம் அனுபவிச்சது கிடையாது. நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன், என்னை அனுப்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
அப்போ சென்னையில இருக்கவங்க டார்ச்சர் பண்றாங்க அப்படி சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக.
எதனால அப்படி சொல்றீங்க மேம்?
எதனால சொல்கிறதுன்னா, ஒரு வீட்டில் போய் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருப்பாங்க. இப்போ நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்னாலுமே அவ்வளோதான், அடி உத எல்லாமே தான் கொடுப்பாங்க.
நார்மலா அவங்க என்ன வேலைக்கு போக சொல்றாங்க?
அவங்கன்னா ரெண்டே வேலை தான், ஒன்று தந்தாக்கு போ, இல்லைன்னா கடை கேட்க போ, இது ரெண்டு தான் சொல்லி தருவாங்க.
இப்போ நீங்க கோயம்புத்தூர் ஜமாத்துல தான் இருந்ததா சொல்றீங்க, சென்னையில அப்போ ஜமாத்துல நீங்க இல்ல. அப்போ ஆனா சென்னையில இருக்கக்கூடிய ஜமாத் வந்து நிறைய கொடுமைப்படுத்துறாங்கன்னு எப்படி மேம் சொல்றீங்க?
என் தோழிங்கெல்லாம் கூட இருக்காங்க, என் ஃப்ரெண்ட் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி கதை, இந்த மாதிரி எப்போ டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. அது வெளிப்படையாக மற்றவங்க கூட சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ஃப்ரெண்டுக்குள்ளே பேசிக்கணும்னா அப்போ வந்து சொல்லுவாங்க.
ஓகே, நீங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும், எல்லோரும் வேலைக்கு போகணும், அவ்வளோதான். மற்றவங்கள மாரி நார்மல் பீப்புள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நம்மளும் இருக்கணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் திருநங்கை பார்த்தோன்னே பயப்படுவாங்க, பார்த்துருக்கீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அந்த மாதிரி இருக்க வேண்டாம், எல்லாரும் சரி சமம். பாலியல் தொழில் போகக்கூடாது, அப்புறம் வந்து பார்த்தா கடை வாசல் போகக்கூடாது. இது ரெண்டும் தவிர்த்து வேலைக்கு போகிறதுக்கு எங்கள் மக்கள் எல்லாம் ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் வேலை கொடுக்க மக்கள் ரெடியாக இருக்கு, இவங்க ரெடியாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
இப்போ நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது ஜமாத்துல இருக்கக்கூடிய அந்த தலைவிகளோ அம்மாக்களோ யாருமே உதவி செய்ய மாட்டாங்க, நம்ம உறவுகள் போல அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அப்ப நீங்க கோயம்புத்தூர்ல இருந்த அந்த ஜமாத்துல நீங்க உடல் ரீதியா பாதிக்கப்படும் பொழுது அவங்க உங்களுக்கு எந்த ஆதரவும் பண்ணலையா அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆஹா, எனக்கு எதுவும் பண்ணல. எனக்கு எல்லாமே பண்ணது எங்கள் அம்மா தான் பண்ணாங்க. இந்த ஜமாத்தில் இருக்கவங்க யாரும் எனக்கு எதுவும் வந்துட்டு எதுவுமே பண்ணலை. நான் கேள்விப்பட்டது அப்புறம் பார்த்தீங்கன்னா, வெளிச்சம் அறக்கட்டளைலேருந்து manthra அம்மான்னு சொல்லிட்டு மவுண்ட் manthra அவங்க தான் நான் கால் பண்ண உடனே எனக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஓடியாந்து என்ன என்ன ஏதுன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு எனக்கு சிலிக்கான் வைக்க போயிருந்தேன்.
என்ன பிரச்சனைக்காக நீங்க ஹெல்ப் கேட்டீங்க?
ஒரு சைடு சிலிக்கான் நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தையல் வச்சு அப்படியே வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எனக்கு ரணமாகி ரொம்ப பிரச்சனை பயங்கரமாக ஒரு 3 மாதம் என்னால் வேலைக்கு கூட போக முடியல. வீட்லேயே தான் இருந்தேன், படுத்த படுக்கையாக தான் இருந்தேன். அப்போ கஷ்டப்பட சொல்ல எனக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா manthra மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்களே. ஓடியாந்து என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லி தீர்த்துட்டு இப்போ நான் நல்லா இருக்கேன்னா அவங்களுக்கு ஒரு நன்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அந்த நேரத்தில் எனக்கு உதவி பண்ணாங்க. மற்றபடி இந்த நாயக்கர் ட்ரஸ்ட்லாம் வந்து எனக்கு எதுவும் செலவு பண்ணலாமோ எதுவும் கொடுக்கல. எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. நடுவில் manthra வந்து ஹெல்ப் பண்ணாங்க, அவ்வளோதான்.
இப்போ இந்த நாயக் சிஸ்டத்தையும் ஜமாத்தையும் எதிர்த்து வெளிச்சம் அறக்கட்டளை வந்து அவங்க ரொம்ப திறன்பட செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல அமைப்பு, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறாங்க. ஆனால் என்னோட கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அவங்க நல்லா மேலும் மேலும் வளரணும், அவ்வளோதான். வேறு எதுவும் எனக்கு தெரியாது, சொல்ல எனக்கு தெரியல, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா நான் ரொம்ப போய் கஷ்டப்பட்டிருந்தா அந்த எங்கள் திருநங்கை சமுதாயம் மூலம் கஷ்டப்பட்டிருந்தா எனக்கு அந்த இது தெரியும். எனக்கு அவ்வளோலாம் தெரியாது.
ஓகே, நேரம் ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.